ஹாய் மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகில் உள்ள குரங்கணி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாலை அம்மன் கோவில் கொடைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நைட்டு போல தான் வந்தேன். நான் காலையில் ஏரல் சேர்மா அருணாசல சுவாமி கோயிலில் ஆடி அமாவாசைக்காக கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. அங்கே பார்க்க தான் நான் போனேன். அதையுமே நான் யூடியூப்லேயே வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், அந்த வீடியோ இருக்கும். இன்றைக்கி கடைசி செவ்வாய்க்கிழமனால நம்ம சுடலமாட சாமி கோயில் போயிட்டோம். எந்த சுடலமாட சாமி கோயில்னா கணபதி சமுத்திரத்தில் உள்ள இரட்டை சுடலைமாட சாமி கோயிலுக்கு தான் போனோம். அங்கே போயிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வர வீட்டுக்கு மணி அஞ்சு அஞ்சரை ஆகிட்டு வந்து ஒரு தூக்கத்தை போட்டு அப்படி நைட்லாம் சாப்பிட்டுட்டு பொறுமையாக கிளம்பி போகலான்னு தான் பிளானு. எதுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு போனால் தான் இந்த மாதிரி கடைகள்லாம் பார்க்க நல்லாயிருக்கும். அங்கே மாதிரி ராட்டம் ஆடுறது எல்லாமே நல்லாயிருக்கும். அதெல்லாம் நைட்டு போகலான்னு தான் பிளானு. அதனால் நாங்கள் சாப்பிட்டுட்டு இங்கேருந்து ஏறலேருந்தே எனக்கு ஏறல் பார்த்துக்கோங்க, கரெக்டாக ஏறலேருந்தே ஒம்பது மணிக்கு தான் கிளம்புனேன். கிளம்பிட்டு பையன் நடந்து வந்துட்டு இருந்தோம். எப்போவுமே அந்த என்ட்ரன்ஸ் குரங்கணி கோயிலுக்கு அந்த ஊர் என்ட்ரன்ஸில் அன்னதானம் போடுவாங்க. நாங்கள் போகும்போது அன்னதானம் முடிஞ்சிட்டு அப்படியே கடையில் ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்தோம். எதுக்குன்னா வரும்போது பர்ச்சேஸ் பண்ணலான்னா அதனால தான். நாங்கள் போன டைமில் கூட்டம் அவ்வளோ இல்லை, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஏத்தால ஆள் நடமாட்டம் வந்து கொஞ்சம் தான் இருக்குது, ஆனால் கூட்டம் அவ்வளோ இல்லை. நாங்கள் ரிட்டர்ன் வரச்சுல பார்த்தீங்கன்னா நாங்கள் டிராஃபிக்கில் மட்டுமே ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே நின்றுருக்கோம். எங்கேருந்து எங்கே வர குரங்கணி கோயில் அந்த பேரிகேடு போடுவாங்கள்ல, அதுலேருந்து நம்ம அந்த காடு பகுதி உண்டு, அந்த முனி முனிசாமி கோயில், அந்த இடத்துக்குள்ளே மட்டுமே ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே நின்றுருக்கோம். அந்த அந்த சாமி கோயில் தாண்டினோடனே பைக்கில் டக்கு டக்குன்னு போயிட்டு அவ்வளோ கூட்டம். போச்சில் தான் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. நாங்கள் கூட போகும்போது பேசிகிட்டே போனோம், ஏன்னா இந்த வருஷம் கூட்டம் கம்மியாக இருக்குது, போன வருஷமாக இல்லையேன்னு. உள்ள கடையில் வேலை பார்க்க ஆட்களும் கூட அப்படின்னு சொன்னாங்கன்னா போன வருஷமே கூட்டம் இல்லையே இல்லையேன்னு. ஆனால் எல்லோரும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நிறைய நை நைட்டு தான் வந்திருந்தாங்க. எல்லாருமே கார் காராக பிடிச்சி வந்திருந்தாங்க. வெளியூர் மக்கள் கூட்டம் அவ்வளோ கூட்டம். இந்த வாட்டி ஆடு கிடா வெட்டுமே நிறைய கிடா வெட்டியிருந்தாங்க. எல்லாமே நம்ம பதிவு பண்ணியிருப்போம். இப்போ நீங்கள் பார்க்குற காட்சி என்னென்னா, கோயில் வளாகத்துக்கு முன்னாடி இந்த குடிக்கிற தண்ணி வச்சுருப்பாங்க. அந்த தண்ணி வந்து டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த தண்ணி மேலே விழுற இடத்துல எப்போவுமே ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு டிசைனாக வச்சுருப்பாங்க. அதான் நீங்கள் பார்த்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கோயிலுக்கு வலது பக்கம் வந்தாச்சு. அந்த சைடாக போயிட்டு அப்படி கோயிலுக்குள்ளே போயிடலான்னு. எப்படி அம்பாளை பார்க்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா கூட்டம் வந்து உள்ளே அதிகமாக இருக்குது, வெளியில் கம்மியாக இருக்குது, உள்ளே அதிகமாக இருக்குது. ஆனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா வெளியில் அப்படி கடைகள்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே அம்பாளை பார்க்க வாய்ப்பு இருந்தால் உள்ளே அம்பாளை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி உள்ளே பிளான் பண்ணி தான் போனோம். இந்த கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் kurangani amman கோயில் கூட எவ்வளோ விசேஷமானதோ அந்த அளவுக்கு இங்கே போடுற பந்தல் அமைப்பு விசேஷமானது. நம்ம ஏரல் சுற்று வட்டாரத்தில் இந்த மாதிரி பந்தல் அமைப்பு வேறு எங்கேயும் போட்டிருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு முக்காணியில் உள்ள ஆதிபராசக்தி அம்மன் கோயிலில் மட்டும் இப்படி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அது ஞாபகம் இல்லை, சின்ன வயசில் போயிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி பந்தல் அமைப்பு எந்த கோயில் கூடைக்கும் போட மாட்டாங்க. இதே மாதிரி போட்டாலும் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக பெருசாக போடுவாங்கன்னா கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம குரங்கணி முத்துமாலை அம்மன் கோயிலில் மட்டும்தான் அந்த பிரம்மாண்டமாக அந்த பந்தல் அமைப்பு போடுவாங்க. இது நின்று பார்க்கவே நிறைய கூட்டம் வருஷம் வருஷம் வரும். நாங்களுமே எல்லா வருஷமுமே இந்த இடத்துல நின்று வீடியோ எடுப்போம், ஃபோட்டோ எடுப்போம். அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே நேராக ஆற்று சைடு வந்தாச்சு.
அதாவது கோயிலோட இடது பக்கம் சைடு, ஆற்றுக்கு போகிற சைடு, அந்த சைடு வந்தாச்சு. எதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சைடு இந்த கால்கைகள்லாம் விற்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இந்த மொட்டை போடுற இடம், காது குத்துற இடம்லாம் அந்த சைடு உண்டு. அதெல்லாம் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு அப்படியே அந்த சைடு வழியாக கோயிலுக்குள்ளே போகிற வழி உண்டு. அந்த மேலே நீங்கள் பார்க்கிங்கல்ல, ஆற்றுக்கு நேர் பக்கம் வழியாக கரெக்டாக அந்த ராம சீதை நிற்கிற ஸ்தலமே உண்டு. அது கீழே அந்த வழியாக போயிட்டு கோயிலுக்குள்ளே போகிறது எப்போவுமே நாங்கள் போவோம். அதனால் இப்போ நாங்கள் அந்த சைடு கீழே வந்தாச்சு. வந்துட்டு நம்ம தெரிஞ்சவங்க ஒருத்தன் கடை போட்டிருந்தாங்க. அங்கே செப்பல்லாம் கழட்டி போட்டுட்டு நம்ம இப்போ நேராக கோயிலுக்குள்ளே போக கிளம்பியாச்சு. மக்களே, இருந்தால் நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. கோயிலுக்குள்ளே வரும்போதே நமக்கு சரியான வாசம். அது என்ன வாசம் பார்த்தீங்கன்னா, இந்த மாவு விளக்கு எடுப்பாங்களே, அந்த மாவோட வாசம் அடிக்கும். அப்புறம் வந்து இந்த கொலக்கட்டை பிடிச்சி வைப்பாங்க. திரும்ப வந்து சைடில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பொங்கல் விடுவாங்க. சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், பொங்கல் விடுவாங்க. அந்த வாசனை அடிச்சுது. நம்ம வீட்டில் நல்லா சாப்பிட்டு வந்தாச்சு தான். இருந்தாலும் அந்த வாசம் பார்த்தோன்னே நமக்கு சாப்பிடணும்னு லைட்டாக தோணுச்சு. நான் அதெல்லாம் வீடியோவில் காட்டுறேன், அவங்க எப்படி மாவு விளக்கு எடுக்காங்க எல்லாம் எதுன்னே நான் அந்த வீடியோ தெளிவாக காட்டுறேன், நீங்கள் பாருங்களேன். இப்போ அந்த அக்கா மாதிரிலாம் மாவு பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லாம் நைட்டு தங்கறதுக்காண்டி உட்காந்துருக்காங்க. பெரும்பாலும் இந்த கோயில் கொடைக்கு எப்படின்னா இன்னைக்கு வந்து உடனே தங்க மாட்டாங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து இடத்த பிடிச்சி போட்டுருவாங்க. அப்புறம் திங்கக்கிழமை நைட்டோ இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து இந்த இடத்த அவங்க எந்த இடம் பிடிச்சி போட்டிருக்காங்களோ அந்த இடத்துல உட்காந்துக்கிடுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற காட்சி வந்து ஒரு பையனுக்கு மாவு விளக்கு அந்த பாட்டி எடுக்காங்க. பொதுவாக மாவு விளக்கு எதுக்கு எடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம கை கால் உடம்பு சுகம் நல்லா இருக்கும்னு சொல்லி எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க ஏதாவது ஏற்கனவே ஒரு நோயில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இந்த நோயிலேருந்து சரியாச்சுன்னா அம்மா உன் கோயில் கொடைக்கு வந்து நான் மாவு விளக்கு எடுக்கேன் அப்படின்னு சொல்லி நேர்ந்திருப்பாங்க. அது மூலமாக நம்ம மாவிளக்கு கோயிலில் எடுப்பாங்க. இப்போ வந்து நம்ம கோயில் சன்னிதானம் முன்னே வந்தாச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் மாவு விளக்கு எடுக்கிறது, இந்த கொலக்கட்டை வைக்கிறது தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கொலக்கட்டை ஏன் வைக்காங்கன்னா, கோயிலில் வந்து ஔவையார் சாமி உண்டு. ஔவையாருக்கு வந்து கொலக்கட்டை தான் படைப்பாங்க. அதனால் கொலக்கட்டை வந்து இந்த கோயிலில் வந்து எப்போ எல்லா இடத்துலையுமே கொலக்கட்டை மாவு விளக்கு எடுத்துகிட்டு தான் இருப்பாங்க. இப்போ கோயில் வளாகத்துக்கு முன்னே வந்தாச்சு. கூட்டத்தை பார்த்தீங்களா, அந்த கூட்டத்தில் நின்று போகணுன்னாச்சுன்னா ரொம்ப நேரம் ஆயிரும். இப்பவுமே மணி பத்தரை ஆகிட்டு வெளியில் அப்படின்னு சுற்றி பார்த்துட்டு வர்றதுனால நம்ம எட்டாம் பூசைக்கு வந்து சாமி கும்பிட்டுக்கலாம், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து சாமி கும்பிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கேருந்து அம்பாளை நல்லா தரிசனம் பண்ணிட்டு அப்படி பக்கத்தில் விநாயகர் பெருமான் இருந்தார், அவரையும் மனசார கும்பிட்டுட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு. நம்ம கலையரங்கம் பக்கத்தில் அந்த சைடு வந்தாச்சு. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் உட்காந்துருந்தாங்க. கிடா வெட்டுறதுக்கு ஆடுலாம் பிடிச்சி வச்சுருந்தாங்க. கலையரங்கத்தில் ஒரு பக்கம் கலை நிகழ்ச்சி நடந்துட்டு இருந்துச்சு. இந்த கிடாலாம் வெட்டுறாங்கல்ல, இதெல்லாம் எந்த சாமிக்கு வெட்டுறாங்க நிறைய டவுட்டாக இருக்குது. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, முத்துமாலையம்மன் வந்து சைவ படைப்பு தான், அங்கே வந்து பெரிய சாமிக்கு தான் நம்ம வந்து அசைவ படைப்பு வெட்டுறோம், அதனால எல்லாருமே பெரிய சாமிக்கு தான் கிடா வெட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் சொல்லும்போது குரங்கணி முத்துமாலையம்மனுக்கு வெட்டுறோம் வெட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற காட்சி என்னென்னா, ஒரு சின்ன பையன் நிற்காங்களா, அவங்க உடம்பு ஃபுல்லாக சந்தனம் பூசி விட்டு அவங்க மாலை அணிஞ்சு அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு அந்த ஊசியில் நூல் கோர்த்து அவங்க உடம்புல குத்துவாங்க. இது வந்து பெரும்பாலான எல்லா முத்துமாலையம்மன் கோயிலையும் இந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் உண்டு. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாவு பிடிச்சிட்டு இருக்காங்களா, மாவு பிடிக்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாவு பிடிச்சி வச்சுட்டாங்க.
அடுத்தது வந்து அவங்க வந்து மாவிளக்கு எடுக்கிறது மட்டும்தான் வேலை அப்படின்னு கோயில் முழுக்கவாகவே இதுதான் பிரதான இந்த கோயிலோட வழிபாடு முறைகள்னு சொல்லலாம். சேனலில் கடந்த வருஷம் முத்துமாலையம்மன் கோயில் கொடை விழாவையும் நம்ம வீடியோ எடுத்து போட்டிருப்போம். அப்போ அந்த டைமில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த முத்துமாலையம்மன் கோயில் வரலாறு என்னன்னு சொல்லுங்கன்னு. நான் ஷார்ட்டாக சொல்லி முடிக்கேன். இந்த கோயில் வந்து வரலாறு எப்போ ஆரம்பிக்குன்னா ராமாயண காலத்தில் ஆரம்பிக்கி. சீதையை வந்து ராவணன் லங்காவுக்கு தூக்கிட்டு போகும்பொழுது சீதை கழுத்தில் உள்ள முத்து கீழே விழுந்து அந்த முத்துமணி மாலையிலிருந்து தோன்றியவள் தான் அந்த முத்துமாலை அம்மன் சொல்லுவாங்க. யாருக்கெல்லாம் ராமாயணம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் இந்த கோயில் வந்து பல்வேறு தெய்வங்கள் உள்ளன. முத்துமாலை அம்மனுக்கு அடுத்தபடியாக மிகவும் முக்கியமான சாமியாக கருதப்படும், பல பேருக்கு குலதெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் அறியப்படும் பெரியசாமி தான் இங்கே ரொம்ப முக்கியமான தெய்வம். அதாவது இங்கே உள்ள நான் சொன்ன மாதிரி அசைய படையல் எல்லாமே இந்த பெரியசாமிக்கு தான். அதுபோல் பல்வேறு கிராம தெய்வங்கள் உள்ளன. பிறகு வந்து நாராயணசாமிக்கு தனி சன்னதி இருக்குது, நவகிரகங்களுக்கு தனி சன்னதி இருக்குது. அதனால் நவகிரகங்கள் கோயிலில் இருந்தாலே மேக்ஸிமம் கிடா வெட்ட மாட்டாங்க. அதனால் சொல்கிறோம்ல, அந்த கோயில் வந்து கிடா வெட்டுற காரணம் வந்து பெரியசாமிக்கு அவங்களுக்காக தான். இப்போ வந்து நம்ம பார்க்குற இடம் வந்து எந்த இடம் பார்த்தீங்கன்னா, அந்த கை காலை சுற்றி போடுவாங்க அந்த இடம் தான். அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கை காலில் நமக்கு எதுவும் அடிபடக்கூடாது. ஒரு வேளை அடிபட்டிருந்தாலும் நமக்கு வந்து கை கால் விரைவில் சரியாகணுங்காண்டி இந்த கை காலில் வந்து மரத்தை செஞ்சு வச்சுருப்பாங்க. இந்த மரத்தால் ஆன கை காலை வாங்கிட்டு நம்ம உடல் ஃபுல்லாக மூணு வாட்டி சுற்றிட்டு இந்த மேலே போட்டிருக்காங்களா அந்த மாதிரி கோயில் மேலே போட்டுற வேண்டியதான். இந்த முத்துமாலையம்மன் கோயிலில் மாவிளக்கு இந்த கொலக்கட்டை வச்சு சாமி கும்பிட்றது விசேஷம் சொன்னோமோ அதுக்கு ஈக்குவலாக அந்த கை கால் சுற்றி போடுறதும் ரொம்ப ஃபேமஸானது. இதுக்கு அடுத்தபடியாக இதே மாதிரி எங்கே நடக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரல் சேரமசாமி கோயிலையும் நடக்கும். அங்கே இப்போ நீங்கள் பார்க்குற காட்சி என்னென்னா, அந்த மண்பானை சுமந்துட்டு போகிறாங்களா, அதுக்குள்ளே சின்ன விளக்கு இருக்கும். இந்த மண்பானை இந்த விளக்கையும் சேர்த்து தலையில் வைத்து முத்துமாலை அம்மன் சன்னதியை மூணு வாட்டி சுற்றி வந்து கோயிலை வச்சுருவாங்க. இது வந்து எல்லா முத்துமாலையம்மன் கோயிலுமே நடக்கும். உங்கள் ஊரில் உள்ள முத்துமாலையம்மன் கோயிலில் இந்த வழிபாடு முறையில் உண்டான்னு சொல்லுங்கள். சில பேர் எப்படி எடுப்பாங்கன்னா அந்த பூ பெட்டிக்குள்ளே விளக்கு வச்சு எடுப்பாங்க. அது இந்த வீடியோவில் கடைசியில் நான் காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம கோயிலேருந்து வெளியே வந்தாச்சு. இப்போ நம்ம எங்கே நிற்கணும்னா அந்த ராட்லாம் போட்டிருப்பாங்களா ஆற்று பக்கம் அந்த சைடு தான் நிற்கும். நம்மளுமே ரெண்டு மூணு ராட்லாம் ஆடணும். அதை யாருமே வீடியோ எடுக்கலை. சரி நம்மளாச்சும் மற்றவங்க ஆடுறது வீடியோ எடுப்போம்னு சொல்லி நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ராட்டுமே எல்லாமே நல்லா தான் போட்டிருந்தாங்க. வருஷம் வருஷம் போடுற அதே ராட்டு தான் போட்டிருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடுவாங்க பார்த்தேன். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நம்மளும் அங்கே உள்ள எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு என்ன பண்டம்லாம் இருக்குது எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு பானிபூரி ஐஸ்கிரீம் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நம்ம தம்பிக்கு வாங்கி கொடுத்துட்டு நம்ம அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்போ நான் ஏற்கனவே அப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பூப்பெட்டி சின்ன பிள்ளைய எடுத்துகிட்டு வருவாங்கன்னு. இப்போ அதனோட காட்சி தான் நீங்கள் பார்ப்பீங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நம்மளும் அந்த பூப்பெட்டி இந்த இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. இது போல் பல்வேறு கோயிலில் நடக்கிற விசேஷங்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் மக்களே.
பொதுமக்களுடைய பாதுகாப்பிற்காக தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பாக.